திமுக நீட்டு ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இ- இவங்களும் இந்த பாமக நாங்களும் நீட்டு ஒழிப்போம் அப்படின்றாங்க. ஆனா நீட்டு ஒழிக்கவே முடியாதுன்ற பிஜேபி கூட தானே இவங்களோட டைப் இருக்குது. அட்லீஸ்ட் டிஎம்கே கூட இல்லாம போயிருச்சு. அப்படி இருந்தாவது மக்கள் கொஞ்சம் ஒத்து போவாங்க.
இல்லை, நீட்டு ஒழிப்பு, நீட்டுன்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சொல்லிட்டான், சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டான். அதனால் சுப்ரீம் கோர்ட்டுலேருந்து இது வந்தால் தான் அது முடிவு முடிவுக்கு வரும்.
ம்.
இல்லைன்னா சி நீட்டு வந்து ஒழிக்கிறது கஷ்டம் தான். ராமதாஸு வந்து என்னை அட்டாக் பண்ண வழக்கு ராமதாஸ் ஏ ஒன் அக்யூஸ்டு.
ஆ.
அதனால தான் நான் ராமதாஸ் வந்து நிறைய பேர் விருந்தாலும் விரும்பப்படாட்டா நான் நான் ரவுடின்னு சொல்லுவேன். வேறு தொழில் பண்ணியிருந்தா நான் எவ்வளோ பெரிய டாக்டராக இருப்பேன். உன் கூட பட் நீ தான் வந்து ப்ராக்டிஸே பண்ணக்கூடாதுன்னு உன்னை காலி பண்ணாங்க. எதாவது கிடைக்கும் இல்லையா கூலிப்படை, அந்த கூலிப்படையை வச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. கூலிப்படைன்னு நடத்துறது இல்லை, தமிழ்நாடு முழுக்க உள்ள ஒரு பெரிய கூலிப்படை, அவ்வளோதான்
ஓ. சுசீலான்றவங்க ஒருத்தங்களை சேர்க்கவும் முடியும், ஒருத்தவங்களை தூக்கவும் முடியும்.
எல்லாருமே.
ம்.
ஆமாம், அதனால தான்
இவங்க நாடக காதல் பத்தி பேசுறாங்க.
யாருங்க?
இவங்க இந்த பார்ட்டி வந்து நாடக காதல் பத்தி பேசுறாங்க.
இல்லை இல்லை, நாடக காதல் விடுங்க, நாடக காதல் மட்டுமா பேச. இப்போ வந்து மா நாடக காதல் முன்னாடி, இப்போ வந்து காதலுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. என்ன சொல்லிட்டான் சுப்ரீம் கோர்ட்டில் தெளிவாக சொல்லிட்டான்.
ம்.
என்ன சொல்கிறான், இந்த மாதிரி அப்பா அம்மா வந்து ஒத்துக்கணும், ஒத்துக்கினா தான் நீ வந்து இது அம்மா எஸ்பெஷலி பணமே கொடுக்க வேணாம், டௌரி மாதிரியோ அந்த சொத்து வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டான்.
ஆமா.
இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே அதுக்கு வந்து சட்டம் போட்டாங்க.
ம்.
இப்போ இந்த இதுக்கு வேலையே கிடையாது.
ம்.
ஸோ இவங்க எந்த இதுவும் பண்ண முடியாது. இப்போ வந்து காதல் பண்ணிவிட்டு இந்த காசை இது பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனுடைய தாய் வந்து ஒத்துக்கணும், அப்புறம் அப்பா ஒத்துக்கினா தான் அந்த காதல் செல்லு, இது திருமணமே செல்லுபடியாகும்.
சரி.
இல்லைன்னா அது நல் அண்ட் வாய்ட். ஸோ இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் வந்து இதுக்கு அரசாங்கமே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ இதுதான் இது புதுசாக எடுக்கிறார். இப்போ வந்து நான் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஊம ஜனங்கள்னு சொல்லிட்டு இந்த ஊம ஜனங்கள் தான் இவ்வளோ த ட்ரபிள் பண்ணுறாங்களா?
அதான்.
ஊம ஜனங்களை வந்து உணர்ச்சி வயப்படுத்தி அவங்க என்னன்னு தெரியாமல் ஒரு நல்ல வழிகாட்டாமல் இந்த மாதிரி வந்து நான் மட்டும் பிறக்கலைனா இவெல்லாம் கோவணம் கட்டின்னு தான் அலையணுன்றார் ஊம ஜனங்கள்லாம், அப்படி தானே பேசுகிறாரு.
ம். ம்.
அது இல்லை அப்படின்றத இவங்க சொல்லணும். இப்போ நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் விஷயங்கள் தெரியுது. இந்த இளைஞர்கள்லாம் இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்க்குறாங்க.
ம்.
பார்த்துட்டு இந்த மாதிரி உணர்ச்சி வயப்பட்டு போகாமல் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ தகராறில் பார்த்து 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 எல்லார் பேர்லேயும் கேஸ் இருக்குது. கேஸ் இருந்தால் நீங்கள் எப்படி அரசாங்க வேலைக்கு எங்கே போக முடியும்?
அதானே.
அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்பாங்க.
ம்.
அதில் வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஓ.
அவன் வேலைக்கே போக முடியாது. படித்திருந்தும் தகுதி இருந்தும் எல்லாம் இருந்தும் போக முடியாது.
ம்.
ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேடிக்கை பார், வேடிக்கை கூட இல்லை, இது வந்து இயற்கையாக கிடைக்க போகுது. த திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிடுது.
ம்.
முதல் ஆறு மாதம் ஒரு ஜீவோ, அடுத்த ஆறு மாதம் அடுத்த ஆறு மாதம் போட்டாங்க. இப்போ ஒன்று இது எப்பயா இருந்தாலும் அந்த பேக்வேர்டு கமிஷன் வந்து சொன்னால் தான் பண்ண முடியும்.
ம்.
இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்னன்னா, இப்போ ஸ்டாலின் வந்து இது கொடுக்காத போதே நான் தான் பண்ணேன், எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணணுவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, திமுகவுக்கு திமுக அந்த இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தது நாங்கள் போட்ட பிச்சை அஞ்சு இதில் சொல்லியிருக்கிறாங்க. திமுகவுக்கு நாங்கள் போட்ட பிச்சை, இது துணை முதல்வர் நாங்கள் போட்ட பிச்சை, யாருக்கு? ஸ்டாலினுக்கு. அப்புறம் இதுக்கெல்லாம் நான் போட்ட பிச்சை பிச்சைன்னு சொல்லிட்டு அறிக்கையே விட்டுருக்காங்க. ஸோ இப்போ அவங்க மாதிரி இந்த மாதிரி அவங்கள பற்றி பேசுகிறாங்க.
ம்.
ஆனால் அவங்க வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, இவர் வந்து ஏதாவது பேசுனா அது இவர் செஞ்ச மாதிரி கணக்கு எடுத்துக்குவார்ன்றதுனால அவர் பேரில் இருக்கிற கோபத்தை இந்த சமுதாயத்தின் மேலே காட்டக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ம்.
இப்போது என்ன கேட்குறாரு, நீங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது, அவங்களுடைய சென்சஸ் அவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார். இப்போ ராமதாஸை நெருக்கிறதுக்காக, ஏன்னா இவர் அங்கே போய் கேட்டு எதுவும் செய்ய முடியாது.
சரி.
ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இப்போ நீ தான் பண்ணணும், நான் அதுக்கு தானே உங்களுக்கு ஓட்டு போட்டேன், நாங்கள் ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சோம், நீ தானே முதலமைச்சர்ன்றார்.
ம்.
எனக்கு அசிங்கமாக இருக்குது, எனக்கு அவமானமாக இருக்குது, நான் உன்னை கேட்க நான் வரணுமா உன்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்னால் அது என்ன ஒரு இது, என்ன ஒரு மன மனோபாவம், என்ன ஒரு இது, தப்பு தானே.
ம். தப்பு.
நமக்கு வந்து அரசு தான் செய்யணும், இவர் தான் எந்த முதலமைச்சர் வந்தாங்களோ அவங்க தான் செய்யணும், சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான்.
ம். ம்.
இப்போ வந்து ஏற்கனவே ரெடியாகவும் இருக்குது, அதை கேட்டு பெறுவதற்கான பக்குவமும் வயசாகுது, அது எப்படி வாங்கணுன்றதுக்கு பார்க்கணுமே தவிர இது மாதிரி வந்து அவரை சண்டை போட்டு அவர் என்ன பண்ணுவார்?
ம்.
பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரையை கொடுத்தா தான் செயல்படுத்த முடியும். பேக்வேர்டு கமிஷனில் பரிந்துரை எல்லாம் தயாராக இருக்கிறது, அதை பெறுவதற்கான அறிவுபூர்வமான வேலைகளை பார்த்து அதுக்கு என்ன சட்டப்படி என்ன செய்யணும்னு செஞ்சால் தான் நடக்கும். இது சட்டத்தின் ஆட்சி. சும்மா போராட்டம் பண்ணால் அது பண்ணலாம் கொடுக்கறதுக்கு இது ஒன்றும் இந்த ஒரு பிரிட்ஜ் இந்த பக்கமாக வந்துடுது எங்களுக்கு பாதிப்பாகுது கொஞ்சம் தள்ளி வச்சுங்கன்னு சொல்கிறது இல்லை.
இல்ல.
இது வெறும் சென்சிட்டிவ் மேட்டர்.
ம். எஸ்.
ஆமாம், இது இதுக்கு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆகிற ஒரு இஷ்யூ.
ம். கண்டிப்பா.
அப்போ வந்து இந்த மாதிரி பண்ணும்பொழுது நீங்கள் எப்படி வந்து அவர் சொல்கிறத வரும், கொஞ்சம் இந்த இளைஞர்கள்லாம் வந்து யோசித்து பார்க்குறோம். இப்போ இப்போ வந்து அவர் என்ன நினச்சின்னு இருக்கிறாரு, ஒரு ஊருன்னு இருந்தால் அந்த ஊரில் வந்து வன்னியர்கள் இருக்கிறான், இவங்க எல்லாம் இப்போ இவங்கெல்லாம் என் என்கிட்ட தான் இருக்கிறாங்க. பெரும்பான்மையான மக்கள் வந்து எல்லா கட்சியிலையும் பரவலாக இருக்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு வேலை செய்கிறாங்க.
சரி.
ஆனால் இவர் வந்து இந்த ஜாதி சொல்லிட்ட உடனே எல்லாம் என் பின்னாடி தான் இருக்கிறாங்க, என் பின்னாடி ஏன் வரமாட்டேன், யாரும் ஏற்கனவே உன் பின்னாடி இல்லை, கூட்டணியில் நீ நிற்கிற, கூட்டணியில் இருக்க அந்தந்த கட்சிக்காரங்க ஓட்டு போடுறாங்க, அவ்வளோதான்.
ம். ம். சரி. இது ஒரு பக்கம் இப்படி இருக்குது. நீங்க சொல்றத பார்த்தா மொத்தத்துல மாம்பழமே அழுகி போயிருச்சு போல. அந்த மாதிரி தான் நீங்க சொல்ற மாதிரி இருக்குது.
இல்லை, அதாவது அவங்க கதை முடிந்தது, கதை முடிந்தது. அது ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் பாருங்களேன், அவங்க வந்த பாதை என்ன, முன்னெல்லாம் வேறு.
ம்.
ஒரு செய்தியை அறிக்கை விட்டு பத்திரிகையில் வந்தால் தான், டிவியில் வந்தால் தான், ஒன்று வந்து பிரிண்ட் மீடியாவில் வரும், அப்படி இல்லைன்னா எலக்ட்ரானிக்.
ஆமா.
இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்துடுது.
ம்.
நீ புட்டு புட்டு வைக்கிறாங்க. இன்றைக்கின்னா அடுத்த அஞ்சு நிமிஷம் எல்லாரும் ஊர் உலகத்துக்கு எல்லாம் போய் சேர்ந்து போகுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ வந்து நீ எவ்வளோ நாள் புழுகலாம், இப்படி புழுகிறது அப்படி புழுகிறது, இப்போ எல்லாமே வெளியே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து போச்சு.
எத்தனை காலம் மக்கள் ஏத்துக்க இருப்பாங்க.
அதில் ஏற்றுன்றது ஏமாற்ற முடியும்.
ம்.
நீ சத்தியம் பண்ணியே ஏமாத்துறேன். இப்போ ராமதாசனுடைய சத்தியங்கள் அப்போல்லாம் பிரசித்தி பெற்றது.
ம், ம்.
நான் அதில் வந்து ஒன்று வந்து முக்கியமாக வந்து சொல்ல எல்லாரும் சொல்ல மறந்தது வந்து, ஒவ்வொரு கிராமத்திலும் இருபத்தஞ்சு இளைஞர்களை தாருங்கள், உங்களில் ஒருவனை முதலமைச்சர்னு சொல்லிட்டு இப்போ அன்புமணி முதலமைச்சர் கேண்டிடேட் அவர் தானே பூஸ்ட் பண்ணுறாரு. இதை விட ஒரு என்ன இருக்குது, இதெல்லாம் பாதி காலத்தில் இருக்கவங்களாம் மறக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி வந்து அவர் சொன்னது வந்து ஏன் அதை வந்து அந்த காலத்தில் கேட்டாங்கன்னா, வயதில் மூத்தவராக இருந்தார் அப்படின்றது இந்த சமுதாயம் இல்லாட்டாலும் அந்த கூட்டத்தில் வந்து பேசும்போது ஸோ ஓகே இவர் வந்து நமக்காக செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க.
சரி.
அவருடைய செயல்பாடு வந்து ஒன்றுமே செய்யலையே.
சரி.
அவங்க செத்துப்போன தியாகிகளையும் அவர் பார்க்கல. அவர் கூட இருந்த காடுவெட்டி குருவே மருத்துவ கொலை, அவங்க குடும்பமே கதறுது இல்லை. எங் ஆமாம், அது எதுவும் பண்ணலை.
அவங்களுக்கு எதுவுமே பண்ணவே இல்லையே இவங்க.
அவங்க தான் கேட்குறாங்க, அவங்க அவங்க ஒய்ஃபு கேட்குறாங்க, அவங்க பையன் கேட்குறான், அவங்க எல்லாரும் கூட்டின்னு போயிட்டு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் அவங்கள எல்லாரும் கூப்பிட்டு வந்து இந்த தென்னை மரத்து வெளியில் வீட்டு வாசப்படியில் காமிச்சு, இந்த ஏதோ இருக்குப்பா தென்னைங்க, இந்த தென்னை மரத்தில் வர தென்னை மட்டை தேங்காயை போட்டு தான் நானே சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் எதுக்கு இங்கே வந்து கேட்குறீங்க போங்க அப்படின்றாங்க.
ம். ஓ! அவருடைய மகள் விருதாம்பிகை கூட பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் அவங்கள வந்து என்ன சொல், இன்னும் அவங்க ஒரு படி மேலே போய் எங்கள் அப்பா வந்து மருத்துவ கொலையே பண்ணிட்டாங்கன்னாங்க. அப்போ அன்புமணி என்ன சொன்னார், இவர்கிட்ட மட்டும் பாஸ்போர்ட்டுன்னு தான் நான் விசா வாங்கி ஹாங்காங்கில் பேங்காங்கில் கொண்டு போய் நான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பேன்னு சொன்னார்.
ஓ!
ஆனால் ஆக்சுவலாக என்னாச்சுன்னா, அவன் பையன் வந்து அந்த பாஸ்போர்ட்டை கொடுத்தான், விசா காமிச்சான். ஏற்கனவே நாலு கண்ட்ரிக்கு அஞ்சு கண்ட்ரிக்கு போயிட்டு வந்தது.
ஓ!
ஸோ இருபத்தி ஏழு வரலாம் எங்கள் அப்பாவுக்கு வந்து வேலிட் பாஸ்போர்ட் இருக்குன்னு.
ம்.
ஸோ இந்த மாதிரி அவங்க இதை போய் யாராவது கேட்குறாங்களா? அவன் மாட்டும் அளந்தது வாயில் வந்தது பொய்யை புளி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
என்னங்க அப்படியே முழு பூசணிக்காய சோத்துல மறைச்ச கதையா இருக்குது இதெல்லாம்.
இது மாதிரி அல்ல இல்லை, இந்த மூ தைலாவரம் தோட்டத்தையே சோத்தில் மறைப்பான் ஒரு புடி. இவங்க இந்த மாதிரியான இது சரி. இப்போ வந்து இந்த மாதிரி நமக்காக கஷ்டப்பட்டு சிறைக்கு போய் ஜெயில் கண் எதிரில் கஷ்டப்படுறான், அவங்கள பார்த்து சந்தோஷமாக கொண்டாடுற ஒரு சேடிஸ்டாக இருக்கிற மாதிரி. ஸோ அதே நல்லாமூரில் இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து முக்கியமான எண்ணம் கருணாநிதினு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ இருபத்தி நாலாம் தேதி வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதில் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த மயிலம் தொகுதி சிவகுமார் எம்எல்ஏவை கூப்பிட்டு, இவனை வந்து நான் கஷ்டப்பட்டு ஒரு ஊராக போய் இவனை ஓட்டு போட்டு இவனை வந்து ஜெயிக்க வச்சா ஏடா கட்சி வளர்ச்சிக்கு அறக்கட்டளை நடத்து காசு கொடுன்னா அஞ்சு லட்சத்தை தூக்கின்னு வந்தாரான். இவனை என்ன பண்ணலான்னு கேட்குறாரு.
ம்.
இருபத்தி நாலாம் தேதி கேட்டது.
ஓ! ஓஹோ!
அதுக்கப்புறம் ஒரு பையன் எவனோ ஒரு ராஜ்குமார்னு ஒரு பையன் வந்து அந்த ஒரு ஆகாஷ் ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த ராஜ்குமாரை போட்டு அடிச்சுட்டு துட்டு இது பண்ணும்போது அவன் வந்து அவனுக்கு பதிலாக இன்னொருத்தன் கொடுத்தாங்கன்னா அவனுக்கு ஒரு பதவி போட்டாங்க.
சரி.
அதெல்லாம் அந்த திண்டிவனத்தில் நடந்தது ரெண்டு நாளுக்கு முன்னாடி.
ம், ம்.
இப்போ என்னாச்சு, அந்த எண்ணம் கருணாநிதி கல்யாணத்துக்கு பையன் கல்யாணத்துக்கு பத்திரிகை வச்சும் போல ஒன்றும் போல, அவன் ரொம்ப பெரிய நிர்வாகி அந்த ஏரியாவில் கஷ்டப்பட்டவன்.
ம், ம்.
அவனை பார்த்தா இவன் பாரு அப்படியே துரும்பா கட்சிக்கு வேலை செஞ்சு இழைச்சிட்டான் துரும்பாயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தான். வந்ததே மொத்தம் இருபத்தி நாலு பேர் தான் கூட்டத்துக்கு.
ஆஹா.
இது வந்து ஒரு எம்பி தொகுதியாக கூப்பிட்டு பேசுனாங்க. அதில் வந்து அவரையும் நீக்கிட்டாங்க.
சரி.
ஸோ இப்போ இப்போ வந்து என்னன்னு சொல்கிறாங்க, இவர் வந்து இன்னிலேருந்து இந்த இதுலேருந்து நீக்கப்பட்டார்னா, இப்போ ஒன் இயர்லேருந்து நீக்கப்பட்டார்னா அவர் அன்னையிலேருந்து ரெட்டியார் ஆகிடுவார், செட்டியார் ஆகிடுவார்.
ம். இல்லையே!
இந்த பொறுப்புலேருந்து விட்டுட்டு நீ வேறு ஏதாவது வேலை பார்க்கணும். இந்த மாதிரி வேலையை தான் அவங்க பார்த்துட்ருக்காங்க. இருக்கிற எல்லாரையும் அனுப்பிட்டு கடைசியாக வந்து அன்புமணியை நீக்கிடுவார் அவர்.
ராமதாஸ் நீக்கிடுவார் அன்புமணி. அப்படி தான் போய் நீக்கும்.
<laughs> இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் அவங்களுடைய வன்னிய கல்வி அறக்கட்டளை பத்தி நீங்க ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறீங்க. என்ன அதை பத்தி சொல்லுங்க தெளிவா.
இல்லைங்க, வன்னியர் கல்வி அறக்கட்டளை என்பது உத்தேச நிகர்நிலை பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கிறோம்.
சரி. ம்.
இது உலகத்தில் இருக்கிற வன்னியர்களுக்கான கல்வி கோயில், யார் வேணாலும் இங்கே வந்து படிக்கலாம், அதுக்காக நீங்கள் உதவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செங்கல் கொடுங்க, சிமெண்ட்டு கொடுங்க, கம்பி கொடுங்க, முடியாதவங்க வந்து ரெண்டு நாள் வேலை செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் வசூல் செஞ்சு அதை வந்து கட்டி எடுத்தாங்க.
சரி. ம். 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 ம்.
அது பேர் வந்து வன்னியர் கல்வி அறக்கட்டளை.
ஆ.
அப்படி வன்னியர் கல்வி அறக்கட்டளை கட்டி முடிக்கப்பட்டு எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு இப்போ வந்து நாங்கள் வந்து பொதுச்சொத்து வாரியம், எங்களுடைய முன்னோர்கள் வந்து நிறைய இடங்களில் வந்து தமிழகம் முழுக்க நிறைய கல்வி நிலையங்கள், திருமண மண்டபங்கள், அதுக்கப்புறம் வந்து சத்திரங்கள்லாம் கட்டியிருக்கிறாங்க தான தர்மம்லாம் செய்கிறதுக்கு.
சரி. ம். ம்.
அவங்க விட்டு சென்ற சொத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து வன்னியர் பொதுச்சொத்து வாரியம் அமைக்க வேண்டும் என்று பாடுபட்டு வழக்கு போட்டு, இதுவும் வழக்கின் அடிப்படையில் வந்தது. நாற்பத்தி நான்காவது சட்டமாக ஜனாதிபதி கையெழுத்து போட்டு கொண்டு வந்தோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில்.
ம். சரி.
அதில் இது ஒரு அறக்கட்டளை, ஐம்பத்தெட்டாவது அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை வச்சிருந்தவர் தான் என்ன பண்ணிட்டார், உடனே வந்து அது கட்டு சோத்துல எச்ச முடிஞ்சிட்டா எல்லா சோறும் எனக்குன்ற மாதிரி இவங்க பேர் கொடுத்ததை ஒரே அடியாக வந்து இது வன்னியர் கல்வி அறக்கட்டளை எடுத்துட்டு ராமதாஸ் ச கல்வி அறக்கட்டளைன்னு பேர் மாற்றிக்கின்னு போர்டே வச்சுட்டார் வெளியில், பெருசாக இருக்குது.
ஆ. ஓ!
அது நான் வந்து அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொத்து முழுக்க முழுக்க என் சொந்த வருமானத்தில் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கொடுத்துருக்கிறாரு.
சரி, சரி, சரி.
இது மாதிரி அதை வந்து இந்த பொது சொத்து வாரியத்தில் என்னை கேட்கக்கூடாது, இந்த சொத்து முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த சொத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துரு.
ஆஹா.
இந்த மாதிரி அவர் ஏமாத்துறாரு. இதை விட ஒரு பேர்
இவ்ளோ ஏமாத்தக்கூடிய நபர் அப்படின்னு சொல்றீங்க. ஏன் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, நான் தானே கேட்டுட்டு இருக்கேன். இப்போ என்ன ஏன் கே நிறைய பேர் நீ ஏன் கேட்குற, அவன் எப்படியா போகிறான் அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் விஷயம் தெரியுமோ நான் கேட்குறேன், நான் சொல்கிறேன், இந்த இளைஞர்களுக்கு சொல்கிறேன்ப்பா, பொது சொத்து வாரியத்தை ஒட்டு மொத்தமாக ஏமாற்றி எடுத்துக்கிட்டான், பல ஆயிரம் கோடி வருமானமும் ஒர்த்தும் உள்ள சொத்தை நீ எடுத்து வச்சுட்டு இருக்க, சரிங்களா?
ம், ம், ம்.
அதே மாதிரி வந்து உங்களுடைய இது என்ன, நான் வந்து வேற தொழில் பண்ணியிருந்தா நான் எவ்வளோ பெரிய டாக்டராக இருப்பேன், உன் கூட ப நீ தான் வந்து ப்ராக்டிஸே பண்ணக்கூடாதுன்னு உன்னை காலி பண்ணாங்க.
பேன் பண்ணிட்டாங்களா அவர?
பூபதின் ஆமாம், பேன் பண்ணாங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ம், ம்.
சஸ்பெண்ட் பண்ணது எல்லாமே வேலையில், அந்த வேலையிலேருந்து நீக்கிட்டாங்க, பணியிட நீக்கம் செஞ்சாங்க.
ம்.
நீ வந்து எந்த காலத்துலேயும் அதை வந்து டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஃபைனும் போட்டாங்க. அதோட உன் கதை முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்படியாப்பட்டவர் தான் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி வேஷம் போட்டு எல்லாரையும் ஏமாற்றி ஒரு பெரிய கட்டுமானத்தை பண்ணி ஒரு கூச்ச நாச்சம் இல்லாமல் அந்த பொய்யை சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கார்.
ம்ஹ்ம்.
இன்றைக்கு மக்கள் நம்புகிறார்கள் அப்படின்ற அதை சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் தெளிவாக இருக்காங்க.
ம்.
அவ அவன் யாருன்னா அங்கே இருக்கிறவங்களே இந்த மாதிரி செஞ்சு அடிச்சு கிடிச்சு எதாவது கொண்டு வந்தால் எதாவது கிடைக்கும் இல்லையா, கூலிப்படை.
ம்.
அந்த கூலிப்படையை வச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கார். கூலிப்படைன்னு நடத்துறது இல்லை, தமிழ்நாடு முழுக்க உள்ள ஒரு பெரிய கூலிப்படை, அவ்வளோதான்.
ஓ! ஆஹா.
இப்போ எங்கே தான் ஒரு இப்போ சௌமியா நிற்கிறாங்க அந்த இதில் தருமபுரின்னா, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா நிர்வாகிகளும் அங்கே போய் வேலை செய்கிறாங்க.
தருமபுரி. ம்.
அங்கே வந்து இது பண்ணிவிட்டு நம்மலாம் வன்னியர் அது இதுன்னு சொல்லிட்டு இது கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வந்து நாடக காதல் பண்ணி எல்லாரையும் கூட்டின்னு போயிட்டான்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பி நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு ஏமாற்றி அதெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அது எத்தனை காலம் ஏமாறி இப்போ எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லை. இப்போ வெட்ட வெளிச்சமாக போயிடுது. இவங்க வந்து அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எந்த இதுவும் பண்ணிக்க முடியாது.
ம்.
அவர் போய் கேட்டால் என்ன, உன் மேலே இருக்கிற கேஸை முடிச்சுட்டு வா உனக்கு இது தரேன்னு சொல்கிறாங்க.
ம்.
இவர் எங்கே கேஸை முடிக்கிறது? இப்போ கேஸ் எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், கேஸ் எடுத்துட்டு உடனே இடிக்கு வந்துடும்.
ம்.
என்ஃபோர்ஸ்மெண்ட்டு வந்தால் அடுத்த நாள் உள்ள.
ஓ!
இப்போ கேஸே எடுக்காத அளவுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வராத அளவுக்கு மீதி பேர் தான் எப்போ எடுக்கிறாங்கல்ல.
ம்.
இது இன்கம் டேக்ஸு அவ்வளோ நேர்மையாக நடக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் விட்டு இது வரலும் இன்கம் டேக்ஸே போகலையாங்க.
அதானே ஏன்?
யார் ஒன்றும் இல்லாத ஒரு சின்ன சினிமா தயாரிப்பாளர் ரூட்டில் கூட போகிறாங்க.
ம். ம்.
இவங்க இவ்வளோ கொள்ளை அடித்து இவ்வளோ வச்சுருக்கிறாங்க.
இவங்க இவ்வளவு பாதுகாப்பா இருக்காங்களே, இங்கதான் பிஜேபி இல்ல.
அதுதான் சொல்கிறேன், இந்த மாதிரி வேலை அங்கே இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நாங்கள் பிஜேபி நாங்கள் தான் கூட்டணி, இது பண்ணுற அதை பண்ணுறதும் இப்போ இந்த இது ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அகேன்ஸ்ட் இருக்கிறாங்க, அவங்களோட தான் கூட்டணி.
ம்.
ஜீரோவுக்கு லெவலுக்கு கீழே ஏதாவது மார்க் இருந்தால் சொல்லுங்கள் அதை போடுறேன்னு சொன்னால் அவங்களோட தான் கூட்டணி.
ம். ம்.
இந்த மாதிரி தானே அவங்க பேசுகிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. திமுக நீட்டு ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இ- இவங்களும் இந்த பாமக நாங்களும் நீட்டு ஒழிப்போம் அப்படின்றாங்க. ஆனா நீட்டு ஒழிக்கவே முடியாதுன்ற பிஜேபியோட தானே இவங்களோட டைப் இருக்குது. அட்லீஸ்ட் டிஎம்கே கூட இல்லாம போயிருச்சு. அப்படி இருந்தாவது மக்கள் கொஞ்சம் ஒத்து போவாங்க.
இல்லை, நீட்டு ஒழிப்பு நீட்டுன்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சொல்லிட்டான், சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டான். அதனால் சுப்ரீம் கோர்ட்டுலேருந்து இது வந்தால் தான் அது முடிவு முடிவுக்கு வரும்.
ம். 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 ம்.
இல்லைன்னா சி நீட்டை வந்து ஒழிக்கிறது கஷ்டம்தான். இப்போ இது இது வந்து போச்சு, ஒன்ஸ் வந்துடுது, அதுக்கு எல்லாத்துக்குமான காரணங்கள் இருக்குது.
சரி.
அது காரணங்கள் வந்து நிலையான காரணங்களாக போயிடுது. ஆனால் மற்றவங்களுக்கு கிடைக்கிறது நீட்டு வந்து அதை ஒழிக்கணும்னா அதுக்கு வந்து என்னென்னா தொடர் முயற்சி. அதில் வந்து அவங்க ஜெயிக்கணும்னா சுப்ரீம் கோர்ட் மனசு வச்சு இது வந்து பாதிப்புகள் எல்லாம் அவங்கள சொல்லி தான் ஜெயிக்க வைக்க முடியும்.
ஓ! சரி.
அதுக்கான முயற்சி, அதுக்காக இன்றைக்கி முயற்சி எடுக்கலைன்னு இல்லை, எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீட்டு ஒழிக்கணும்னா சுப்ரீம் கோர்ட்டு நீதியின் ஆட்சி தான், சட்டத்தின் ஆட்சி நடக்குது.
ம்.
சட்டம் என்ன சொல்லுதோ அது மாதிரி தான் செய்ய முடியும். சட்டத்தை வந்து இப்போ அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு வந்து இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ஆமா, ஆமா.
அதை வந்து நம்ம வந்து நைன்த்து ஷெடியூலில் ஒன்பதாவது அட்டவணையில் வச்சு இன்றைக்கி பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய அரிய முயற்சி எடுத்து செஞ்சாங்க. அந்த மாதிரி இது தொடர்ந்து செஞ்சு செய்யணும்.
நீங்க துவங்கிய இது, நீங்க துவங்கிய கட்சி, நீங்க இருக்கும்போது இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் எப்படி இருக்கு?
இல்லை, அதுதான் கழுதை தெரிஞ்சு கட்டரும்பாய் எல்லாம் போயிட்டே இருக்குது, குறைஞ்சிட்டே வருது.
ம்.
எந்த பொருளாதார திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதுக்கு வந்து ராமதாஸ் வந்து முதல் எதிரி மாதிரி ரொம்ப இது பண்ணுவார்.
ம்.
இப்போ என்எல்சி நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அங்கே வந்து இதெல்லாம் பண்ணணும் செய்யணும்னா அது ஒரு தவறான ஒரு செயலை தான் வந்து செஞ்சு போராட்டம் பண்ணாங்க.
ஆமா. ம்.
அது கூட அந்த நெய்வேலி மக்களை வச்சு இல்லை, வேறு வேறு அரியலூர் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் எங்கே போட்டாங்க அவங்களெல்லாம் பிடிச்சின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பாளையங்கோட்டை ஜெயிலையும் மதுரை ஜெயிலையும் போட்டாங்க.
ஓ!
அங்கே வந்து லிஸ்ட்டில் பார்த்தா நீ என்னடா நீங்கள இந்த மாவட்டங்குது, ஆனால் என்எல்சி மக்களுக்காக அங்கே கலாட்டா பண்ணுற மாதிரி ரவுடிகளை வர வச்சு அது பண்ணாங்க.
வேற வேற மாவட்டம். ம். ம்.
அது பஜ வெட்ட வெளிச்சமாக போச்சு. நாங்கள் வழக்கு போட்டு இப்போ வந்து நீதிமன்றத்துலேருந்து நீதிமன்றமே சொல்லிவிட்டது. என்ன சொல்லிட்டாங்க, இந்த வழக்கின் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த இடம் கொடுத்துருந்தாலும் நம்ம உங்களுக்கான வேலை வாய்ப்பு வேணாலும் இந்த இந்த கோர்ட்டு நம்பரை சொல்லிட்டு எனக்கு அணுகுங்க, நாங்களே ஒவ்வொருவருக்கும் வேலை வாய்ப்பும் அந்த காம்பன்சேஷன் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த என்எல்சி பிரச்சனையே முடிஞ்சு போச்சு.
ம்.
சரி, வேறு ஏதாவது ஒரு அனல் மின் நிலையம் எட்டாயிரம் மெகாவாட்டு செய்யூர் மரக்காணத்தில் நடத்தணும்னு சொல்லிட்டு அது எத்தனை ஒரு பத்தாண்டு காலம் போராடி அதை கொண்டு வரோம். அப்போது வந்து இவர் என் பணத்து மேலே தான் போராட்டம் நடத்தணும்லாம் சொல்லியெல்லாம் பண்ணார். ஆனால் அன்றைக்கே நடந்திருந்தால் அது நாற்பதாயிரம் கோடி, இன்றைக்கு ரெண்டு லட்சம் கோடியில் அந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ எட்டு வழி சாலை, எட்டு வழி சாலையில் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பாரு இந்த இடத்த எடுத்துட்டாங்க. இப்போ என்ன எட்டு வழி சாலை வரப்போகிறது, அது வந்து கையெழுத்து போட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
ஆமா. முடிஞ்சிருச்சு.
அதே மாதிரி வந்து பரந்தூர் விமான நிலையம், பரந்தூர் விமான நிலையம் எப்போ கையெழுத்து போட்டாங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக கலெக்டருக்கு தான் பவரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுத்துட்டாங்கன்னா அது எடுத்து தான் கொடுத்தாங்கன்னா தலையெடுத்து வேறு மாற்ற முடியாது.
ம்.
அதுவும் வந்து ஆக இதெல்லாம் வந்து டிலே பண்ணி தகராறு பண்ணுறதுனால பணம் நிறைய விரையும், பொருளாதார சிக்கல் வருது. ஸோ இந்த மாதிரி வந்து ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷனே இருந்தது இல்லையா.
ம்.
இப்போ அப்போ வந்து ரெண்டாயிரம் கோடியில் முடிய வேண்டியது என்னாச்சு, இவங்க பண்ண பிரச்சனைனால இந்த போராட்டம் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்னாச்சு, இருபதாயிரம் கோடி மேலே செலவு பண்ணி அதை வந்து ஏர்போர்ட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் முடிஞ்சிச்சு.
ம். ஆமா. முடிஞ்சிருச்சு.
ஸோ அது வந்து நீ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன இருக்குது, எப்படி இருந்தாலும் நடக்குது. அதை வந்து அந்த மக்கள் அந்த நேரத்தில் வந்து இது பண்ணி அவ அவங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த அனல் மின் நிலையெல்லாம் உப்பங்கழிவேலி உவர் நிலம் இருக்கிற இடம், அதில் வந்து வேலிக்காத்தான் செடியே சரியாக வளராது.
ம். ம். சரி.
அந்த இடத்துல ஒரு பெரிய வரப்பிரசாதம். அது உலகத்திலே எட்டாயிரம் மெகாவாட் அனல் மின் நிலையம்ன்றது எங்கேயுமே கிடையாது.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி வந்து பண்ணதுக்கு வந்து அவ்வளோ கலாட்டா பண்ணி பண்ணுங்க.
ம்.
அப்புறம் வந்து சேட்டலைட் டவுன் துணை நகரம் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு என்ன பண்ணுங்க, நான் இருக்கிறவரெல்லாம் துணை நகரம் அமைக்க முடியும். இதே மாதிரி தான் ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து ஒரே ஒரு இதை பார்க்குறேன் அதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் பொருளாதார வளர்ச்சி எப்படி வரும்? இப்போ கேட்குறாங்க கரண்ட்டு வந்து இல்லை, கரண்ட் வந்து மின் மின்சாரம் வந்து நமக்கு அதிக விலையை உயர்த்துறாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு போராடுறிய. மின்சாரம் தயாரிப்பதற்கான இதில் வந்து நமக்கு அனல் மின் நிலையத்தில் தான் கம்மி ரேட்டில் கிடைக்கும்.
ஓ! ம். ம். ம்.
அதே மாதிரி வந்து அணுமின் நிலையத்தில் கிடைக்கும். இப்போ வந்து அணுமின் நிலையம் இப்போ வந்து பண்ணாங்க கூடங்குளம், அதுக்கு வந்து இதை பண்ணிட்டு இப்போ என்னாச்சு, தயார் பண்ணுறதுலாம் எங்களுக்கே கொடுன்னு கேட்குறாங்க தமிழக அரசு.
ம். ஆமா.
ஏன்னா இது இருபத்தி ரெண்டாயிரம் மெகாவாட்டு வரலும் தேவை உச்சபட்சமாக வந்து போச்சு. நமக்கு அடுத்து பதினெட்டாயிரம், இன்னும் மூவாயிரம் மெகாவாட் வேணும். ரெண்டாவது அந்த என்எல்சி கூட தகராறு பண்ணிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அங்கேருந்து நோண்டாதீங்க, இம்போர்ட் பண்ணி போர்ட்டுக்கு கொண்டு வந்து போர்ட்லேருந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சு பண்ணுங்கன்னு. அது பண்ணான்னா இது பண்ணான்னா. இப்போ இது வந்து நாம் வந்து இவங்க வந்து என்னென்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் பாலிசிலையும் ஒரு ஒழுக்கம் கிடையாது, எதுவுமே இல்லை.
ம்.
அவங்களுக்கு என்ன தேர்தல் போது தனக்கு என்ன வருமானம், அப்போ வந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இப்போ கூட என்ன சொல்கிறாரு, இந்த சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும்னா எவன் கூட இருந்தானே, யார் வாசலாக இருந்தானே. இப்போது ராஜாஜி கூட வந்து என்ன பண்ணார், கலைஞரை போய் பார்க்குறாரு. கொட்டு மழையில் கொடையை பிடிச்சிக்கின்னு, அப்பா இந்த இது வந்து சாராய இதெல்லாம் திறந்துடாத, ராக் ஷாப்லாம் திறக்காத, வேண்டாம், இந்த நாடு கெட்டு குட்டி சோறாகுன்னு போய் கேட்கிறார்.
ம். சரி. ம்.
அவர் என்ன அவமானம் பார்த்தார். அவர் அட்வொகேட், அவர் என்ன அட்ரானி, இந்த அட்ரானி கூட இல்லை, அவர் என்ன ஜென்ரல் இல்லையா, ஜென்ரலாக இருந்தவர், governor general governor general of India அவர் சுதந்திரம் அடைந்த இதுலேருந்து அவ்வளோ பெரியவர்.
ம். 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 சரி.
ஒரு சாதாரண ஒரு முதலமைச்சரை அந்த இதில் போய் பார்த்துலாம் கேட்டார்.
ம்.
அதுக்குன்னு அவருக்கு என்ன வெக்கம் இருந்ததா?
இல்ல.
இப்போ வந்து பெரியார்லாம் எவ்வளோ பெரிய அம்மலாம் செருப்பால் அடிச்சானுங்க, செருப்பால் அடிச்சுன்னா வெக்கம் பாட்டு போயிட்டாரா? இன்னொரு ஆமாம் இன்னொரு செருப்பு எங்கடா வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அந்த செருப்புக்கெல்லாம் எடுத்துன்னு போனார்.
மக்கள் நலன்ல இருந்தாங்க அவங்க. சரி.
அவர் கடலூரில் அங்கே செலவு வச்சு அவரை செருப்பால் அடிச்சு அடந்தான்.
ம்.
ஸோ அவங்க வந்து நீ சமுதாயம் இல்லை மற்றதுக்குன்னு அரசியலுக்கு வந்துட்டா உனக்கு என்ன சூடு? நீ ஏற்கனவே நானே சொல்லியிருக்கிறேன், உலகத்திலே கூச்ச நாச்சம் இல்லாத ஒரு மனிதன் யார் இருக்கானா அது ராமதாஸ்.
ம்.
உனக்கு வந்து அவமானமாக்குதுன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நீ ஏதாவது ஒன்று ஒன்று பண்ணிட்டு பண்ணியிருந்தா பரவாயில்ல, எதுவுமே பண்ணலை.
நீங்க இந்த அளவுக்கு குரல் கொடுக்குறீங்க சார், ஒரு நியாயத்துக்காக நீங்க நிக்கிறீங்க.
ஆமாம்,
சோ அப்ப அவங்க உங்களுக்கு அகேன்ஸ்டா நடந்திருப்பாங்க. இது வரைக்கும் அப்படி ஏதாவது உங்களை மிரட்டி இருக்கா?
இல்லை இல்லை இருபத்தொம்போது வழக்கு இருக்குது. ராமதாஸ் வந்து என்னை அட்டாக் பண்ண வழக்கு, ராமதாஸ் ஏ ஒன் அக்யூஸ்டு.
ஆ.
அதனால தான் நான் ராமதாஸ் வந்து நிறைய பேர் விருந்தாலும் விரும்பப்படாட்டா நான் நான் ரவுடின்னு சொல்லுவேன். அவர் வந்து ரவுடி. ரவுடினா இருபத்தி ஏ நான் மட்டும் இல்லை, அவரே நிறைய பேர் ஆட்சி காலி பண்ணியிருக்கிறாரு.
ஓ.
இப்போ வந்து இந்த படையாட்சி, ராமசாமி படையாட்சி சமுதாயத்தினோட மூத்த தலைவர், அவரை அடித்து இது ப அவரை கலாட்டா பண்ணிங்க, ஒத்தக்கால் செருப்பு, ரோமம், வளையல், ஜாக்கெட்டு, அப்புறம் வந்து சேலையெல்லாம் பார்சல் அனுப்பி அவரை அசிங்கப்படுத்துனாங்க.
ம். ஆ. ம். ஆ, அனுப்பிட்டாங்க. ஆமா.
அப்புறம் மாணிக்க வேலர் இருந்தார். அவர் வந்து ஜாதி விற்று போட்டான், ஜாதி விற்று போட்டான்னு. இவர் தென்னார்காடு, அவர் வடார்காடு. அவர் பதிமூணு ஆண்டு நிறைய படித்தவர். அவர் அவரை வந்து பதிமூணு ஆண்டு காலம் பிரிட்டிஷ் காலத்தில் ஒரு செக்ரட்டரியாக இருந்தவர்.
ம். செக்ரட்டரி இருந்தாரு. ஆ.
அது இல்லாமல் வந்து பன்னெண்டு இது வந்து பத்தாண்டு காலம் அமைச்சராக இருந்தவர். பன்னெண்டு ஆண்டு காலம் அந்த எம்எல்சியினுடைய இதுவில் இருந்தவர், எம்எல்சியாகவும் இருந்தார், எம்எல்சி சேர்மனாக இருந்தவர்.
ம். ம்.
அவரை வந்து வித்துப்புட்டான் வித்துப்புட்டான்னு சொல்லி ஊர் ஊருக்கு போய் அவமானப்படுத்தினீங்க. வாழப்பாடியாரை அடிச்சிங்க, பத்து பேரை குண்டாஸில் போட்டாங்க, வன்னி அடிகளாரை காதை அறுத்தீங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி மூத்த தலைவர்களை அசிங்கப்படுத்தினீங்க. இப்போ நாற்பத்தைந்து ஆண்டு காலம் நான் வந்து இது பண்ணேன்னா நீ இந்த வேலையை தானே பண்ண.
ம்.
இந்த சமுதாயத்துக்கு இடைஞ்சலான சமுதாய முன்னோர்களை நீ யாரையாவது பண்ணியா? முதல்ல உன்னை பற்றி தெரியணும், சமுதாயம் தெரியணும். நீ இந்த சமுதாயம் இல்லை, அதனால தெரிஞ்சுக்கல.
ஓ.
இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டிலனா ஒரு எல்லாருக்கும் ஒரு மென்டார் இருப்பாங்க.
ம்.
இப்போ நான் ஒரு கட்சி நடத்துனேன்னா நான் எனக்கு ஒரு மென்டார் இருப்பாங்கல்ல, அவங்கள நம்ம உனக்கு யார்?
ம்.
யாருமே கிடையாது, யாரும் வைக்கிறது இல்லை, யாருமே இல்லை.
சரி.
எல்லாரும் வந்து எடுத்த கவுத்தன்னு பேச வேண்டியது, அவமானப்படுத்த வேண்டியது. சரி, இந்த அன்புமணி அதுக்கு மேலே இருக்கா, இந்த மாதிரி செத்து போனவங்களுக்கு நான் இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்றும் செய்யலை.
ம்.
அவர் வீடு கட்டி தரேன்னாரு, கறவை மாடு வாங்கி தரேன்னாரு, எல்லாம் படிக்க வைக்கிறேன்னு எல்லாம் சொல்லிட்டு ஒன்றும் செய்யலை.
சரி.
ஆனால் இந்த வண்டலூர் ஜூவுக்கு வந்து இந்த சீட்டான்ற அந்த இதை எடுக்கிறார். மிருகத்துக்கு வந்து அது சாவுற வரலும் உண்டு, அதுக்கு உறைவிடத்துக்கான இடமும் உணவுக்கான இதுவும் மொத்தமாக பணம் கட்டிட்டு போகிறாரு. இதை செய்யறதுக்கு நிறைய சமூக ஆர்வலர் இருக்காங்க.
ஆமா.
ஆனால் இது கேட்கறதுக்கு யார் இருக்காங்க?
இல்ல. ம்.
இவங்க தானே செய்யணும். அதெல்லாம் செய்ய மாட்டுற மாதிரி அது எதையுமே செய்யாமலே செய்து விட்டதாக செய்தது போல் நடிப்பதில் இவர் கில்லாடிகள்.
சரிங்க.
இன்னொருத்தனுடைய இதை வந்து அபகரிப்பார்கள், திருடுவார்கள்.
ம்.
இன்னொருத்தன் உழைப்பை வந்து அவங்க வந்து விலை பேசுவார்கள்.
ம்.
இன்னொருத்தர் உழைப்பை தனதாக்கி கொண்டு அதுக்காக தம்பட்டம் அடிப்பார்கள்.
சரிங்க, சரிங்க. ஆ.
ம்.
நீங்க இன்னும் நியாயத்துக்காக போராடிட்டு இருக்கீங்க. ஒரு சமூக பணியாகவும் உங்க குலத்துக்காக செயல்படக்கூடிய விஷயம் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னுமே தொடரட்டும். பல எதிர்ப்புகள் வந்தாலும் இன்னும் நீங்க தொடரணும், இன்னும் மேலோங்கி போகணும். எங்களுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு மிக நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.